தொகுத்தறி மதிப்பீடு பருவம் ஒன்று Tamil two thousand twenty four to twenty five வகுப்பு நாலு. ஸோ அவங்களுடைய கொஸ்டின் பேப்பர், மாடல் கொஸ்டின் பேப்பரோட கீ ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொறுத்துக்க. ஸோ பொருத்திக்கிட்டோம். அடுத்து சொற்களை முறைப்படுத்தி தொடர்களை உருவாக்குக. நாங்கள் போகிறோம் விளையாட மைதானத்தில். நாங்கள் மைதானத்தில் விளையாட போகிறோம். பூனையும் நாயும் சிவப்பு வண்ண பந்தை உருட்டி விளையாடின. அடுத்து சொற்களை கொண்டு தொடர் உருவாக்குக. செடியில் செக்கச் சிவந்த செம்பருத்திப்பூ பூத்தன. சுட சுட. நான் காலை உணவு சுட சுட சாப்பிட்டேன். அடுத்து நிரப்புக. அடுத்த பேஜ். உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. இணைப்புச் சொல்லை வட்டமிடுக. இணைப்புச் சொல்னா அதனால், எனவே, ஆயினும், அல்லது, ஆனால். விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பத்தியை படித்து விடையளிக்க.